வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1019ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்துக்குங்க இதுதான் ரோடுங்க. மொத்தம் வந்துங்க 40 அடி மண் ரோடுங்க. இது நல்ல பெரிய அகலமான நல்ல டாரஸ் லாரிங்க, கூட்ஸ் வண்டியெல்லாம் போகிற மாதிரி நல்ல பெரிய ரோடாகவே இருக்குதுங்க. 40 அடி மண் ரோடுங்க. இது வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக வந்துங்க உங்களுக்கு வந்துங்க அக்னி மூலையில் வந்துங்க உங்களுக்கு வந்துங்க கரெக்டாக வந்துங்க ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது. இதுதான் ரோடுங்க. இது நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுனான காடுங்க, லைட்டாக கேரள சருவு பூமிங்க, அருமையாக வாஸ்துப்படியும் அமைஞ்சிருக்குது. பூமி பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் வந்து 3.5 ஏக்கராங்க. 3.5 ஏக்கரம் பார்த்துட்டிங்கன்னா நல்ல சவுனான காடுங்க, நல்ல செம்மண் பூமி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உயிர்வேலி, அதாவது வந்துங்க முள்வேலி வந்துங்க இருக்குது. அங்கே ஒரு டவர், ஒரு ஃபேன் ஒன்று தெரியுது பாருங்கள், அதுதான் வந்துங்க தார் ரோடுங்க. இது கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா 1 கிலோமீட்டர் தானுங்க. இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டரில் வந்துங்க மெயின் ரோடு தார் ரோட்லேயும் டச் ஆகுதுங்க, பஸ் ஸ்டாப்புக்கும் போய் டச் ஆகுதுங்க. கரெக்டாக ஒரே 1 கிலோமீட்டர்லேங்க அமைஞ்சிருக்குது. இதை வந்து இடங்க. இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த கம்பியோ கரண்ட்டோ ஒயரோ எதுவுமே போகலைங்க. நல்ல ப்ளைனான காடாக இருக்குது. இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னாங்க, அக்னி மூலை வந்துங்க கொஞ்சம் வந்துங்க இழுத்துட்டு போன மாதிரி இருக்கும். இது மொத்தம் வந்துங்க 3.5 ஏக்கராங்க. அதில் வந்து ஒரு அரை ஏக்கரை வந்துங்க லைட்டாக இழுத்துட்டு போகிற மாதிரி வந்து இருக்குங்க. இது கோழி பண்ணை அமைக்கிறதுக்குங்க, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டவர் தெரியுது பாருங்கள், அதான் வந்துங்க பஸ் ஸ்டாப்புங்க. இது கரெக்டாக வந்து 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த 1 கிலோமீட்டர் மெயின் ரோட் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா லேண்டு பட்டா 1.5 கோடி ரூபா 2 கோடி ரூபா சொல்கிறாங்க பர் ஏக்கராங்க. இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் ரேட்டாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போதைய மார்க்கெட் ரேட் பார்த்துட்டிங்கன்னா இதனுடைய மார்க்கெட் ரேட் வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டை சொல்கிறாங்க, இதுக்கு மேலே குறைக்க மாட்டாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் ஊதியூருங்க. ஊதியூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்துட்டிங்கன்னா கொடுவாய் பார்த்துட்டிங்கன்னா 18 கிலோமீட்டருங்க. திருப்பூர் கோவில்வழி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 35 கிலோமீட்டருங்க. காங்கேயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துங்க ஒரு 20 கிலோமீட்டர் வருங்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.